உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். அதாவது தமிழ்நாட்டில் சமீப காலமாக வட மாநிலத்தவர் வந்து அதிகமாக குடியேறுறாங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்துட்டாங்க. chennai யில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள்ங்கிறத விட முதலாளிகள்னு இருக்காங்கல்ல, அதாவது வட மாநில முதலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க முதல் முதல்ல வந்து நம்மள chennai யில் வந்து ஆக்கிரமிச்சது வந்து இந்த பாரிஸ், பிராட்வே, இன்னைக்கு சொல்றமே sowcarpet. அப்படியே என்ன பண்ணாங்க, சிறு சிறிதாக வந்து அதிக எண்ணிக்கையில், அதாவது அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அண்ணன் தம்பிகை எல்லாத்தையும் கொண்டு வந்து chennai யில் குடியமர்த்தினாங்க. அவங்களுக்கும் தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா பாரிஸ், பிராட்வே மட்டும் இல்லாமல், sowcarpet மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகரத்துக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா, அதுவும் நகரம் தான் இருந்தாலும் அவங்களோட இருப்பை வந்து விரிவாக்கம் பண்ணாங்க. எப்படின்னா, வேப்பேரி, புரசைவாக்கம், கீழ்பாக், எக்மோர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வடமாநில முதலாளிகள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அவங்களுக்காக தொழில் செய்யறதுக்கு, அவங்களுக்கு வேலை செய்யறதுக்காக வட மாநிலத்திலிருந்து தொழிலாளர்களை அதை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இப்படி பாரிஸ்லேருந்து புரசைவாக்கம், கீழ்பாக் வரைக்கும் ஆக்கிரமிச்சிட்டு வந்தவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணா நகரையும் ஆக்கிரமிக்க தொடங்கிட்டாங்க. அதான் நான் இருக்க annanagar தொகுதியை சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் மக்கள், ஐம்பது சதவீதம்னு சொல்லலாம் இப்போதைக்கு. ஏன்னா நான் ஒரு ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கேன். ஒரு பத்திரம் விற்கும் போதோ வாங்கும் போதோ அந்த பத்திரத்தை பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முதலியாரோ செட்டியாரோ இல்லை வேறு தெலுங்கு பேசுகிற யாரோ ஒருத்தர், நாயுடு சமுதாயமோ யாரோ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து முதலாளிகளாக இருப்பாங்க, அவங்க இன்னொருத்தருக்கு விற்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கிற அந்த பத்திரங்களில் வடமாநிலத்தோட பேர் தான் இருக்குது. அவர் தான் ஓனராக இருக்கார், இல்லைன்னா அவர் தான் வாங்குறாரு. இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட அனைத்து நிலங்களையுமே நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பூர்வக்குடி மக்கள், chennai யில் வாழ்ந்த பூர்வக்குடி மக்கள், கரையோரமாக வாழ்ந்த பூர்வக்குடி மக்கள் வந்து, அதாவது பூர்வக்குடி மக்கள்னா எலக்ட்ரீஷனு, பிளம்பரு, இந்த மாதிரி சிறு சிறு வீட்டு வேலைகள் செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து அந்த கரையோரமாக இருந்தவங்க எல்லாத்தையுமே காலி பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சைடு, அதாவது இங்கிருந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர், ஏன் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போயிட்டு கல்லுக்குட்டை, பெரும்பாக்கம் அந்த சைடில், அதாவது இவங்களுக்கும் அந்த இந்த இங்கே இத்தனை நாளாக செஞ்சுட்டு இருந்த வேலைக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லாத இடத்துல போய் கொண்டு போயிட்டு அந்த குடிசை மாற்று வாரியம் கட்டின அந்த கட்டிடத்தில் வச்சுட்டாங்க. அதுவும் இந்த நிலங்களை எல்லாம் ஆக்கிரமிச்சு யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பெரும் முதலாளிகளுக்கு. அந்த முதலாளிகள்லாம் யாருன்னா வட மாநிலத்தை சேர்ந்த முதலாளிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வட மாநிலத்தை சேர்ந்த முதலாளிகளுக்காக இந்த அரசாங்கம் வேலை செய்யுது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, பெரிய பெரிய கட்டிட கட்டிட கட்டுற அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அதோட முதலாளிகள் எல்லாமே வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அதாவது பாரிஸ், பிராட்வேல பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனோ கட்டிடமோ பண்ண முடியாதுன்னு வைங்களேன். அதையை தாண்டி புரட்சிவாக்கத்தில் எடுத்துட்டிங்கன்னா முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேர் வடமாநிலத்தை சேர்ந்தவங்க குடி குடியமர்த்திட்டாங்க, அவங்க தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழ்ப்பாக்கு வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸு, இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், அதாவது தனி வீடுகளும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஹிந்திக்காரன் வடமாநிலத்தவன் தான் இருக்கிறான். பெரிய முதலாளிகள் இருக்கிறாங்க. அது எப்படின்னா, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சொசைட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது ஒரு கட்டிடம், ஒரு வந்து ஒரு ஐம்பது ஃப்ளாட் இருக்கிற ஒரு கட்டடத்தை கட்டுறான்னா அந்த கட்டடத்துக்கு ஒரு பெயர் வச்சிடறான். அதாவது jain ஹவுசிங் எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த jain ஹவுசிங் கட்டுது ஒரு கட்டடம் கீழ்ப்பாக்கில் கட்டுது, இல்லை வேப்பேரியில் கட்டுது, இல்லை புரட்சிவாக்கத்தில் கட்டுதுன்னு வைங்களேன். அந்த jain கட்டடம் எப்படி விற்கிறாங்கன்னா எல்லாருக்கும் வித்துற மாட்டாங்க.
நல்லா கேட்டுங்க, எல்லாருக்கும் வித்துற மாட்டாங்க. ஒன்று வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்காக விற்பாங்க, அப்படி இல்லைன்னா அசைவம் சாப்பிடாதவங்களுக்காக விற்பாங்க. விற்கிறதே எப்படின்னா வாடகைக்கு யாராவது உள்ளே வரணும்னா விட மாட்டாங்க. அசைவம் சாப்பிடாத முக்கியமாக வட மாநிலத்தவர் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப எக்ஸப்ஷன் கேஸ், அதாவது தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு நம்மளால யாருக்காவது கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க, எங்கேயோ இருந்து வந்து நம்ம ஊரில் வந்து இடத்த வாங்கி கட்டடம் கட்டிட்டு நான் என்ன சாப்பிடணுங்கிறத அவன் தான் தீர்மானிக்கிறான். நான் ஏதாவது நான் அசைவம் சாப்பிட்றேன், நான் இறைச்சி சாப்பிட்றேன் அப்படின்னா அவன் எனக்கு வீடு கொடுக்க மாட்டான். இந்த நிலைமை இப்படியே போச்சு. அண்ணா நகரையும் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா முழுமையாகவே அவங்க தான் ஆளுவாங்க. இப்போ நமக்கு நிலம்தான் பெரிய பலம். எப்பவுமே நீங்கள் காசு வச்சுருக்கீங்க, கோடி கோடியாக காசு வச்சுருக்கீங்கன்னாலும் அந்த காசை ஒரே நிமிஷத்தில் செல்லாமல் போயிடும் அப்படின்னு ஒருத்தர்னால சொல்ல முடியுது அப்படின்னா அப்போ அந்த காசுக்கான மதிப்பு மரியாதை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. அதே மாதிரி தான் தங்கம். அந்த செல்வமும் நிரந்தரம் கிடையாது, நம்ம வச்சிருக்கிற பணமும் நிரந்தரம் கிடையாது. நம்மளோட பலமே நம்மளோட நிலம் தான். இந்த நிலத்தை தயவு செய்து கோடி ரூபா கொடுக்குறான், எட்டு கோடி. இப்போ இன்றைக்கி அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட், அதாவது அஞ்சரை சென்ட் இரண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்கிறது வந்து அஞ்சு கோடியிலிருந்து எட்டு கோடி, ஒம்பது கோடி, பத்து கோடி வரைக்கும் போகுது அந்த இருக்கிற இடத்த பொறுத்து. அதாவது நியாயமாகவும் நேர்மையாகவும் வேலை செஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிற எவனா அது எட்டு கோடி கொடுத்து இடத்த வாங்குவானா, இல்லை கட்டணம் கட்ட முடியுமா? சரியா? நேர்மையற்றத்தனமாக காசு வந்தாதான். இந்த நேர்மையற்றத்தனம்னா நான் அதில் வந்து முதன்மையாக இருக்கிறது வடமாநிலத்தை சேர்ந்தவன் தான். ஏன்னா அவன் தான் வந்து மணி லாண்டரிங், அதாவது கருப்பு பணத்தை அதிகமாக வெள்ளை பணமாக்குறது, அதாவது க கணக்கில் வராத பணத்தை பதுக்கி வைக்கிறது, வெளி மாநிலங்களிலிருந்து போதைப் பொருளை கொண்டு வருது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறது வட மாநிலத்தவர் தான். சூதாட்டம், அதாவது கிரிக்கெட் விளையாட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சூதாட்டம், ஷேர் ட்ரேடிங்கு, அதாவது நோகாமல் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு அவனுக்கு தான் தெரியும், அவனை தான் செய்ய முடியும். ஏன்னா மனசாட்சியற்று ஒரு பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், பணம் மட்டும்தான் முக்கியம், மனசாட்சியெல்லாம் தூக்கி வச்சுட்டு பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வட மாநிலத்தவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். சரியா? அதனால அப்படி சம்பாதிச்ச காசை நம்ம தமிழ்நாட்டில் இருக்க, ஏன்னா நம்ம ஊரில் தான் அவ்வளோ நிலங்கள் இருக்குது, அவ்வளோ வளங்கள் இருக்குது. சரியா? நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நிலங்களை திருப்பி மீட்டெடுக்க முடியாது. அதனால தயவு செய்து வட மாநிலத்தவருக்கு நிலத்தை விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. கொஞ்சம் பணம் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம ஆட்களுக்கு, நம்ம தமிழர்களுக்கு தயவு செய்து அந்த இடத்த வித்துருங்க. வட மாநிலத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இன்னி இன்னி வர அடுத்த தலைமுறை அவன் எங்கே பிறந்தானா, இங்கே தான் பிறந்தேம்மா, இங்கே தான் பிறந்தான், இது என்னோட வீடுமா, இது என்னோட நாடுமா. சரியா? இதில் முக்கிய பங்கு வைக்கிறது திமுக தான். ஏன்னா துறைமுகம் தொகுதியில் sekar babu அவர்கள் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கும் போது அங்கே அவருக்கு வந்து ஹிந்தியில் போஸ்ட் அடிச்சு ஓட்டுனது இந்த வடமாநிலத்தவர்கள் தான். ஏன்னா அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்க, அவங்க தெலுங்கர்கள், தமிழர் நாட்டை யார் ஆண்டான்னா யார் வித்தான்னா அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் விற்று போட்டு போய் ஆந்திராவில் செட்டில் ஆயிடுவானுங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அப்புறம் ரெண்டாவது, இன்னைக்கு வரலாற்றில் முதல் முறையாக ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டு ஹிந்திக்காரன் வரான்னா அதுக்கு முதல்ல சீட்டு கொடுக்கறது திமுகவாக தான் இருக்கும். காசை வாங்கிட்டு இது சரித்திரத்தில் கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு தடவை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு நூறு சதவீதம் அவனு தான் இருப்பானுங்க, அவனு தான் வாழ்வானுங்க, அவனு தான் ஆளுவானுங்க. அதனால தயவு செய்து இந்த திமுக அரசை எப்படியாவது இந்த தேர்தலில் அகற்றிடணுங்கிற முடிவு பண்ணிட்டு செயல்படுவோம். நன்றி, வணக்கம். naamtamilar.